அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அம்மா. கதையாசிரியர் இமயம். கதைப்பதிவு அக்டோபர் 14, 2022. திண்ணையில் உட்கார்ந்திருந்த கருப்பசாமி பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டது போல் முகம் வாடி போய் தலையை தொங்க போட்டுக்கொண்டு தரையை பார்த்தவாறு உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு 3 அடி தூரம் தள்ளி அருகாலுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த செல்லம்மாள் கருப்பசாமியை பார்த்தவாறு இருந்தாள். அவன் வாயை திறப்பது மாதிரியோ இவளை பார்ப்பது மாதிரியோ தெரியவில்லை. கடைசியில் செல்லம்மாள் தான் பேசினாள். பெரிய பயலே, செத்தே கொண்டாந்து காட்டிட்டு போயேன். புள்ளே கண்ணுலே நிக்கிறாப்புல இருக்கு. உன் பொண்டாட்டி புள்ளியுள்ள ஆய்ச்சிக்கிட்டு வந்து இங்க 2 நாள் இருக்க சொல்லேன். புள்ளுவளுக்கு கூப்பிடுற மாதிரியா பேரு வச்சிருக்க, சுரேசு மகேசுன்னு கிட்டு அனுப்புறேன். என்னத்தே அனுப்புன? புள்ளியவ இங்க வந்து வல்லிசா ஒரு வருஷம் ஆவ போகுது. இந்த வருஷம் பொங்க தீபாவளி கூட வலையில. லீவு இருந்தா தானே அனுப்புறதுக்கு. உனக்கு தான் வருஷம் 360 நாளும் மூச்சு விட முடியாத அளவுக்கு வேலை. புள்ளிகளுக்குமா லீவு இல்லை என்று கேட்ட செல்லம்மாளுக்கு லேசாக கண்கள் கலங்கின. திடீரென்று அவளுடைய முகம் சிவந்தது. நீ இந்த ஊட்டில் எடுத்து தான் பிறந்துக்கிறத மறந்து புடாத. உன் புள்ளிகளுக்கும் இந்த ஊரு தண்ணிய குடிச்சா சளி புடிச்சிக்கும். இந்த ஊட்டுல படுத்தா கொச்சி கடிச்சி உன் புள்ளிவ செத்து போயிடும் இல்லையா? எனக்கு என்ன ஆனாலும் உனக்கு சம்மதம், அப்படிதானா? நானும் 2 பிள்ளைய பெத்து வளர்த்தவதாண்டா. கருப்பசாமி செல்லம்மாளை முறைத்து பார்த்தான். லேசாக பல்லை கடித்தான். பிறகு தலையை தொங்க போட்டு கொண்டான். அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள் செல்லம்மா. அப்போது வாசலில் கூட்டமாக 4-5 பன்றிகள் வந்து தலையை முகர்ந்து பார்க்க ஆரம்பித்தன. சூ சூ என்று சொல்லி சத்தம் போட்டு பன்றிகளை விரட்டினாள். பன்றிகள் செல்லம்மாள் போட்ட சத்தத்திற்கு அசைந்து கொடுக்காததால் இந்த சாண்டை குடிச்சவன் ஊரிலே இதுவோ தொல்லதான்னு பெரும் தொல்லை கொள்ள நோவு வந்து ஒண்ணு சாவ மாட்டேங்கிறது பாறை என்று சொல்லி திட்டிக்கொண்டே எழுந்து வந்து பன்றிகளை விரட்டினாள். கொஞ்ச நேரம் வாசலில் நின்று தெருவில் ஆள் நடமாட்டம் இருக்கிறதா என்று பார்த்தாள். என்ன வெயில் அடிக்குது என்று சொல்லிக்கொண்டே வந்து முன்பு உட்கார்ந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டாள். நம்ம எதில் வீட்டுக்காரனோட பிள்ளை செத்தப்ப எவ வச்சியும் நீ வந்து தலைய காட்டலன்னு மனக்குறப்பட்டுக்கிட்டான். அப்புறம் எப்படி ஒருத்தர் மூஞ்சிலே ஒருத்தர் மூச்சிக்கிறது? காசி பணம் வானா வரும், போனா போவும். மக்க மனுஷன் அப்படியா? இதுல இருந்த நம்மளுக்குன்னு 4 பேர் வேணாமா என்று சொன்னவள் கடுப்புடன், உன் மாமியா விட்டு சனங்களே போதும்னு இருக்கியா? ஆனவங்களோ ஆவாதங்களோ சொன்ன முறமக்கி போய் தலையை காட்டுறதென்ன மறுவாத. கோடி கோடியா பணம் இருந்தாலும் கூட வராது தம்பி என்று அவள் சொன்னதை காதில் வாங்காதவன் மாதிரி கைக்குட்டையால் புறங்கழுத்தை தொடக்க ஆரம்பித்தான். வலது காலின் பெருவிரல் நகத்திலிருந்து அழுக்கை எடுத்தவாறே விசும்பலான குரல், உங்க அப்பனாலும் சரி, உங்க அப்பை வீட்டு ஜனங்களாயும் சரி, எந்த காலத்திலையும் வாத்த ஆதரவு கூட எனக்கு இருந்ததில்லை. இப்ப பெத்த பிள்ளையாலும் இல்லைன்னு ஆகி போயிடுச்சு. நடக்க முடியாத காலத்திலையும் நானே ஓச்சி நானே திங்கிறேன்.
என்று சொன்ன செல்லம்மாளுக்கு கண்கள் கலங்கின. முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டாள். இரண்டு மூன்று முறை மூக்கை உறிஞ்சினாள். பேசாம அங்க வந்துரு என்றான் கருப்பசாமி. என்னத்த வந்து இருக்கிறது என்ற உறவுல இருக்கிறது. விடிஞ்சதும் பல்ல விளக்கிக்கிட்டு போனா விளக்கு வச்ச பொறவு தானே நீ வருவ. நேர நேரத்துக்கு உன் பொண்டாட்டி சோத்த கொண்டாந்து என்கிட்ட நாய் வைக்கிறப்பல வச்சுக்கிட்டு போய் முடங்கிக்கிடுவா. என்கிட்ட பேசுனா அவளோட அந்தஸ்தி குறைஞ்சிடும் பாரு. நாள் முய்க்க தனியா காட்டுல குந்தி கிடக்குறோம் போல கிடக்கணும். இங்க இருந்தாலும் நாலு இடத்துக்கு போனோமா, நாலு பேரை பார்த்தோமா, நாலு வார்த்தை படிச்சமான்னு போய்து போவு. நான் அவளை கேட்கிறேன். என்ன தடை கேப்ப? உள்பாவாடை ஒன்று வாங்கியான்னு உன்கிட்ட சொல்லி வருஷம் ஒன்னாச்சு. உடுத்தின துணி மாத்து துணி இல்லாம கிடக்கிறேன். பள்ளிக்கூடத்துல பொட்ட புள்ளிகளுக்கு கொடுத்த பாவாடையில ஒன்று வாங்கித்தான் கட்டிக்கிட்டு கிடக்கிறேன். நேரமாச்சு, நான் கிளம்பட்டுமா? நீ ஏயாவது படிக்கிறப்ப மரத்திலிருந்து கீழே விழுந்து பீச்சை கை உடஞ்சி போயிடுச்சு. உன்னை தூக்கிக்கிட்டு நான் ஊர் ஊரா அலைஞ்சி அலைஞ்சேன் இருக்கேன். அது அந்த ஆண்டவனுக்கு கூட பொறுக்காதுடா. கை கூடி வரணாமன்னு ராத்தூக்கம் இல்லாம பவத்தூக்கம் இல்லாம 6 மாசம் கிடந்தேன் தம்பி என்று சொல்லும் போதே செல்லம்மாளுக்கு அழுகை வந்து விட்டது. அவள் அழ ஆரம்பித்ததும் கருப்பசாமிக்கு அந்த இடத்துல உட்கார முடியாமல் போய்விட்டது. சங்கடமாக உணர்ந்தவன் மாதிரி கிளம்பி விடலாம் என்று நினைத்தான். ஏதோ சொல்ல வாயெடுத்தவன் ஒன்று சொல்லாமல் தலையை கவிழ்த்து கொண்டு உள்ளங்கையில் இருந்த ரேகையை பார்க்க ஆரம்பித்தான். இந்த வருஷம் திருநாவுக்கு கூட நீ வலையில, இன்னைக்கு கூட உன் பொண்டாட்டி வீட்டு சொந்தக்காரங்க சாவுங்கிறதுனாலே வந்த என்று சொன்னாள். எங்க முடியுது? இப்ப எப்படி முடியும்? நான் சாவுற அந்நியாச்சும் வர முடியுமான்னு பாரு. கருப்பசாமி வெடுக்கென்று தலையை தூக்கி கோபமாக செல்லம்மாளை பார்த்தான். அவள் அவனை பார்க்காமல் சளியை சிந்தி தரையில் தேய்த்தாள். அப்போது தெருவில் போய்க் கொண்டிருந்த மூக்கன் கருப்பசாமியை பார்த்ததும் விசாரிக்க ஆரம்பித்தான். எப்ப கருப்பசாமி வந்த? சாவுக்கு வந்தியா? உன் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் எப்படி இருக்கு? வயசான காலத்திலே உங்க அம்மாவை தனியா விட்டு வச்சிருக்கியே, அது இன்னும் எம்மாங்காலத்துக்கு தான் பாடுபட்டு சாப்பிடும் என்று மூக்கன் தொண தொணவென்று பேச ஆரம்பித்ததும் செல்லம்மாள் தான் இடைமறித்து, அவன் பார்க்காம வேறு யாரு பார்க்க போறான்? வெயில் தார வாயேன் பேசிக்கிட்டு இருக்கலாம். தம்பி இன்னைக்கு ஊர்ல தான் இருக்க போறான் என்று சொல்லி மூக்கனை தொடர்ந்து பேச விடாமல் அனுப்பி வைத்தவள், உள்ளார வந்து குந்துடா தம்பி, தெருவுல போறவங்க வர்றவங்களெல்லாம் பதிலு சொல்லி மாளாது, ஒருத்தங்க கண்ணு மாதிரி இருக்காது, அப்புறம் காய்ச்ச தலைவலின்னு வந்துடும். அந்த காலத்திலே உனக்கு நோவு தாங்காத உடம்பு என்று சொல்லி அவள் எவ்வளவோ கட்டாயப்படுத்தியும் கருப்பசாமி உட்கார்ந்த இடத்தை விட்டு நகரவில்லை.
நான் போறேன் என்று சொன்னான் கருப்பசாமி. புள்ளி ரெண்டு உருண்டை தாரேன், எடுத்துக்கிட்டு போ என்று சொன்ன செல்லம்மாள் எழுந்து வீட்டுக்குள் போய் அடுக்க பானைகளை இறக்கி உருண்டை உருண்டையாக உருட்டி வைத்திருந்த புள்ளியை எடுத்து வந்து ஒரு பைக்குள் போட்டு அவனிடம் கொடுத்தாள். உட்கார போனவள், மொச்சப்பயிறு ஒரப்படி ஆவும், இங்க பாரு இருக்கா திங்க, எடுத்துக்கிட்டு போய் புள்ளிங்க கிட்ட கொடுக்குறியா என்று கேட்டவள் அவன் என்ன சொல்கிறான் என்பதை கூட கேட்காமல் மீண்டும் வீட்டுக்குள் போய் அடுக்க பானைகளை இறக்கி மொச்ச பயிரை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தாள். முன்பு போலவே உட்கார்ந்து அவனிடம் பேச ஆரம்பித்தவள் சற்றென்று நினைவுக்கு வந்த மாதிரி, நம்ம ஊர் ஏரியில மீன் பிடிக்க போனப்ப ரெண்டு குழம்பு காவுறாப்புலன்னு மீன் ஆம்புட்டுது. ஒருத்திக்கா போய் மீன் குழம்பு வைக்கிறதான்னு காய போட்டுட்டேன். கருவாடுனா புளிச்சு போன சோத்துல உப்பு போடாம கூட திங்கறவனாச்சே நீ, உனக்குன்னு வத்த போட்டு வச்சிருக்கேன், எடுத்து அரட்டுமா என்றாள். சரி. சின்ன பிள்ளை மாதிரி வேகமாக எழுந்து வீட்டுக்குள் போனவள் அடுக்கப்பானைகளை இறக்கி சவுத்தாள் காகிதத்தில் முண்டமாக கட்டி வைத்திருந்த கருவாடை எடுத்து வந்து கருப்பசாமி வைத்திருந்த பையுக்குள் செருகி வைத்தாள். விஷயமா இருந்த ஆளுவிடு, வரேன் என்று சொல்லிவிட்டு எழுந்த கருப்பசாமியிடம், அக்காவை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாடா தம்பி என்று சொன்ன செல்லம்மாளுக்கு லேசாக கண்கள் கலங்கின. பாக்குறேன், படிச்சோம் படிச்சோன்னு சொல்லிக்கிட்டு திரியிற பயலுங்க என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உங்க மாமனார் வீட்டு சனங்க இப்ப உனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாயிட்டாங்க. யார பார்த்து பொறுக்கு பையன்னு சொன்ன? எங்கிருந்தாலும் என் தம்பி கௌரமுண்டு வேலோங்கி போவதான் போறான். ரசம் மாதிரி காலை ஆட்டிக்கிட்டு சாப்பிடதான் போறான். அத பார்த்துட்டு இந்த ஊரு பயலுவ மூக்கு மேல விரல வைக்கி நான் பார்க்கத்தான் போறேன்னு சொல்லி ஊடேறி போய் சண்டை போட்ட ஒத்த அக்காக்காரிய பார்க்க உனக்கு மனம் இல்லை. கோழி குஞ்சிய தூக்கி பராந்துக்கு ஏற கொடுத்துட்டு நாலு புள்ளிவுள வச்சுக்கிட்டு அவ படுற தவுசிய பார்த்து ஊரு சனங்களே வாயுருவி போகுது. என்கிட்ட என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு என்று சொன்னவளுக்கு அதற்கு மேல் பேச முடியவில்லை. அழ ஆரம்பித்து விட்டாள். இடையில் காலகல அந்திக்கலான்னு வெட்டி அவதான் உன்னை படிக்க வச்சது என்று சொன்னாள். போய் பாக்குறேன். செடியை வச்சு தண்ணீர் ஊத்துனவங்கள மறந்து போட்டு பூத்ததை பறிக்க வந்தவங்கள நல்லவங்கன்னு நினைக்கிறது செய்யறது தான் உலக நடைமுறை. போறேன் போறேன், என்னத்த போன, 3 வருஷமா தான் போறேன். கண்ணாலம் கட்டி போனாலும் புருஷங்காரன் கண்ணை மறைச்சி வருவாதோறும் உனக்கு அவ கையில உள்ளத இந்தாடா தம்பி உனக்கு கொடுக்கல. இன்னைக்கு அவ பீத்த முறப்ப போயிட்டா இல்ல, நம்ம வீட்டுக்கு அவ ஒரு பொண்ணு, அவ கண்ணு தண்ணி விட்டா உன்னை அப்படியே கேட்டுட்டும் என்று சொன்னவளுக்கு அழுகை வந்துவிட்டது. அழுகை நோடே உனக்கு உங்க மாமனார் வீட்டு சனங்களை பாக்குறது தான் ரொம்ப நேரம் பத்தாது என்று சொன்னாள். செத்த பேசாம இருக்கியா, இந்த சனியனுக்கு தான் இங்க வர்றதில்ல என்று சொல்லி கருப்பசாமி செல்லம்மாளை முறைத்தான். அதே அளவுக்கு அவளும் திரும்பி முறைத்தாள். நீ வேலங்கி போறதுக்கு முன்னாடி இன்றைக்கு போவதும்னு சொன்னப்ப இந்த ஊர்ல நம்மளை நம்பி 100 ரூபா கொடுக்க ஆளு இருந்துச்சா? கடன் கேட்டு நான் யாருக்காலும் எல்லாம் வியந்துன்னு உனக்கு தெரியுமில்ல. நையா பைசா பெறல. வேறவை இல்லாத பிள்ளையோட வேலையை விட செத்து போனவன் கட்டுன தாலி பெருசான்னு சொல்லி தாலி அட வச்சு தான் அன்னைக்கு ஒன்ன அனுப்புனேன். உங்க அப்பன் வீட்டு பொருளுன்னு அது ஒண்ணு தான் என்கிட்ட இருந்துச்சு. இதையே எத்தனை தடவை சொல்லுவேன், இந்த சனியனுக்காக தான் ஊருக்கு வரதே இல்லை. எல்லாம் நடந்த கதை தானே, பொய்யா சொல்லுறேன். பெத்தவங்க ஒண்ணு நினைச்சா புள்ளங்க நினைக்கிறதுன்னு சும்மா சொல்லல தம்பி. எனக்கு 70 வயசாயிடுச்சு, இன்னும் களை வெட்டி தான் சோறு திங்கிறேன். என்ன மசூரில் நடந்த கதை என்று சொல்லி கருப்பசாமி கத்த ஆரம்பிக்கும் போது ராஜீவ் வந்தான். நீ வந்தான்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் என்று சொன்னவனை முகத்தில் அடிப்பது மாதிரி, நீ போய் ரோட்ல நில்லு ராஜு, நான் வரேன், அங்க பேசிக்கலாம் என்று சொல்லி ராஜுவை போக சொன்னான். திகைத்து போன ராஜு மறு பேச்சு பேசாமல் திரும்பி போனான். அவனும் தான் புள்ளன்னு இருக்கான். ஒத்தையா 3 அக்கா தங்கச்சியோட ஒரு குறை இல்லாம சீர்சனத்தையே செஞ்சு கட்டி கொடுத்தான். 3 பேரும் வந்தா இன்னைக்கு நல்லதை கெட்டதை பாக்குறான். பெத்த தாயி தவப்பன் குந்த வச்சு சோறு போடுறான் என்று ராஜுவை பற்றி செல்லம்மாள் சொல்லி கொண்டிருக்கும் போதே விறு என்று பையை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான் கருப்பசாமி. கார் வர நேரம் இருக்கும் போதே ஏண்டா தம்பி பறக்கிறவன் என்று கேட்டவள் இரு வரேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள் போனாள். பழைய பெட்டியில் எதையோ தேடி எடுத்து கொண்டு வந்தவள் 100 ரூபாய் நோட்டு இரண்டையும் அவனிடம் கொடுத்தாள். பணத்தை வாங்கி கொள்ளாமல் வீராப்பாக அவளிடமே திருப்பி தர முயன்றான். கட்டாயப்படுத்தி அவனுடைய கையில் பணத்தை திணித்து விட்டவள் சாதாரணமாக ஒரு கோண மூஞ்சி குட்டி வித்த இந்தா தார அந்த தாரன்னு சொல்லி ஒரு மாசம் ஈக்க போட்டு நேத்து தான் பணத்தை கொண்டாந்து கொடுத்தான். பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ண போறேன், இதை வச்சு உன் மவளுக்கு என் நினைவா ஒரு காலு கொலுசு எடுத்து போடு என்று சொல்லிவிட்டு அவனிடமிருந்து கையை பையை கட்டாயப்படுத்தி வாங்கி கொண்டு வீட்டை சாத்தி விட்டு வாடா தம்பி, காரு ஓடி போயிடும் என்று சொல்லி முன்னே நடக்க ஆரம்பித்தாள். ஏதோ சொல்ல வாயெடுத்த செல்லம்மாளிடம் பேசாம வாம்மா என்று கருப்பசாமி சொன்னதை காதில் வாங்காதவள் மாதிரி சொன்னாள். பொண்டாட்டின்னு உங்க அப்பங்காரங்கிட்ட தாலி கட்டிக்க வந்த நாள்ல இருந்து உங்க கூட்டத்திலே இந்த வார்த்தை தான் நான் கண்டேன். என்னோட ஆவி போனா தான் உனக்கு நல்லது கெட்டதும் தெரியும் தம்பி. எனக்கு நீ முந்தியா, உனக்கு நான் முந்தியா, உன்னை நம்பியாண்டா நான் பிறந்தேன், போடா.